கிராப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு சார்பில் கோவையில் கிராப்ட் பஜார் கண்காட்சி மற்றும் விற்பனை. கிராப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு நடத்தும் கைவினைப் பொருள் கண்காட்சி மற்றும் விற்பனை கிராப்ட் பஜார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற பெயரில் கோவை சுகுணா கல்யாண மண்டபத்தில் துவங்கியது. ஜூலை பதினெட்டாம் தேதி துவங்கி வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஆறு நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை பொதுமக்கள் கண்காட்சியை பார்வையிடலாம். இந்திய கைவினைப் பொருள் கலைஞர்கள், நெசவாளர்களை ஊக்குவிக்கவும் பொருட்களை நேரடியாக விற்பனை செய்யவும் இந்த கண்காட்சி நடத்தப்படுகிறது. கண்காட்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் இடம்பெற்றுள்ளன. இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கைவினைஞர்கள் பங்கேற்று தங்களது தயாரிப்புகளை நேரடியாக விற்பனை செய்கின்றனர். இதில் துணி வகைகள், கைவினைப் பொருட்கள் அதிக அளவில் இடம்பெறுகின்றன.
பஜார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு உங்களை எல்லாம் வரவேற்கிறோம். ரொம்ப நன்றி மீடியா நண்பர்கள் எல்லாரும் இங்கே வந்ததுக்கு. இருபத்தேழு வருஷத்துக்கு மேலே மேலே இந்த கிராஃப்ட் பஜார் நடந்துட்டுருக்கு. கோயம்புத்தூருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஷோ. ஏன்னா கைவினை பொருட்கள் ஆல் இண்டியா, that is as அசாம்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற கைவினை பொருட்கள் இங்கே வருது. இங்கே தொண்ணூத்தெட்டுக்கு மேலே ஸ்டால் இருக்குது இந்த தடவை. அதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு கைவினை பொருட்கள், நாற்பத்தி ரெண்டு கைத்தறி, அப்புறம் பதிமூணு கலை சித்திரம் வரைகிறவங்க இருக்காங்க. இந்த பஜாரோட முக்கியத்துவமும் அழகும் என்னன்னா, கை வேலை பண்ற அவங்களே வந்து உங்களுக்கு விற்கிறது தான் இதோட அழகு. அண்ட் இதை நீங்க இங்க வந்து நீங்க ஒன்று ஏதாவது வாங்கும்போது கண்டிப்பா கலையும் நம்ம இந்தியாவோட கலை பொருட்களும் நிறைய வருஷத்துக்கு எல்லாரும் உபயோகித்து நல்லா நல்லா இருக்கிற ஒரு விண்ணப்பம் தான் எல்லாருக்குமே நாங்கள் சொல்லுவோம். அதனால எல்லாருமே கண்டிப்பாக வரணும் பஜாருக்கு. பதினெட்டாம் தேதி, அதாவது இன்னைக்கு தேர்ஸ்டேல இருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் சுகுணா கல்யாண மண்டபத்தில் இந்த பஜார் நடக்குது. இது வந்து உங்களுக்கு ப காலை பத்து மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கும். சாப்பாடுக்கும் நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது. அதனால கண்டிப்பாக எல்லாரும் வந்து கலந்து எங்களை சப்போர்ட் பண்ணும். ஆனால் ஆர்டிசன்ஸும் சந்தோஷமாக இங்கேருந்து போகணுங்கிறத அதுக்காக தான் நாங்கள் வருஷம் பூரா வேலை பண்ணுறோம்.
ஆந்திராவிலிருந்து வாரங்கல்லேருந்து வந்திருக்காங்க பாபின் லேஸ்ன்னு. அவங்க வந்து யூரோப் மாநிலத்துக்கு, யூரோப் தேசத்துக்கு அனுப்பிட்டு இருந்தாங்க இது வரைக்கும். அப்போது அந்த கோவிடுக்கு பிற்பாடு யூரோப்லேருந்து ஆர்டர் வர நின்று போச்சு. இப்போ க்ரியேட்டிவ் டிக்னிட்டின்னு ஒரு ஆர்கனைசேஷன் கிராஃப்ட் கவுன்சிலோட இணைஞ்சு பண்ணுறாங்க. அந்த ஊரில் ஒரு ஆயிரம் குடும்பங்கள் அதை நம்பி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி அந்த பாபின் லேஸ் செய்கிறவங்க ரெண்டு பெண் கலைஞர்கள் இங்கே வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க. அதுவும் பார்த்து கொஞ்சம் ஆதரவு தேவை அவங்களுக்கு.